ஹலோ கைஸ், உங்கள் தாமஸ் எல்லாம் போகிறீங்க. இன்றைக்கி என் வீடியோ நம்ம என்ன வச்சுங்க, பேட்டரி எக்ஸல் மூலத்தையும் உங்கள் கன்வர்ஸ் பண்ணுறோம், ஓகேங்களா? உங்கள் பழைய பெட்ரோல் பைக்கை பேட்டரி பைக்கை மாற்றி தரப்படும். அதாவது XL, TVS scooter, Pulsar, battery வண்டி, காரு, டெம்போ, ஆட்டோ கீட்டா எல்லாத்தையும் ஒன்றே விட்றதில்ல, எல்லாம் பேட்டரி பண்ணி கொடுத்துருக்கோங்களா? வாங்க, எக்ஸல் ஒன்று பண்ண போகிறோம், அதை பார்க்க போகிறீங்க. அடுத்து வந்து பல்சரில் பண்ணியிருக்கோம், பாருங்கள், ஓகேங்களா? மறக்காமல் நம்ம தாமஸ் பேட்டரி ஒர்க் சார்பாக பேட்டரி, lithium battery அனைத்தும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாம் பண்ணிக்கலாம், நீட்டாக பண்ணிக்கலாம். இப்போ வாங்க, எக்ஸல் ஒன்று கழட்டிட்டு இருக்கோம், பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது பல்சர், ஓகேங்களா? பல்சர் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா lithium battery அனைத்தும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்களா? lithium battery எல்லாம் ஸ்கிராப்பு எல்லாம் சர்வீஸ் பண்ணி நீட்டாக கொடுத்துட்ருக்கோம். வாங்க, நம்ம போய் பல்சர் ஒன்று பண்ண போகிறோம், ஓகேங்களா? பல்சரு இது பார்த்தீங்கன்னா பேட்டரி கன்வர்ஷன் பண்ணியாச்சு, ஓகேங்களா? பேட்டரி போர்டு கன்வர்ஷன் பண்ணியாச்சு. அடுத்து பேக் வீலில் பார்த்தீங்கன்னா டயர் போட்டு வச்சிருக்கோம் ரெடியாக. டயர் பார்த்தீங்கன்னா போட்டு ரெடியாக வச்சிருக்கோம், ஓகேங்களா? இப்போ மாட்டி ஓட்ட போகிறோம். ஓட்ட போகிறத வீடியோ பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா பல்சர் பார்த்தீங்கன்னா 100 kilometre mileage, one time charge பண்ண 100 கிலோமீட்டர். இந்த எக்ஸல் பார்த்தீங்கன்னா பேட்டரி மாதிரி தான் வந்திருக்கு, ஓகேங்களா? அது மாட்டிடுவோம். அடுத்து வந்து இந்த பைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில்லற வேலை, அதாவது மோட்டர் கொஞ்சம் ஃபால்ட்டு, முன்னாடி மீட்டர் கொஞ்சம் ஃபால்ட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து வந்திருக்கு, ஓகேங்களா? திருப்பூர்லேருந்து குன்னத்தூர் பக்கத்தில் வந்திருக்கு. பேட்டரி எக்ஸல் மாட்ரு கன்வர்ஷன் பண்ணி தர சொல்லுக்காக வந்திருக்கு. பக்கா பக்கா ஆல்டர் பண்ணியிருக்கா வண்டி, ஓகேங்களா? ஆரன் வச்சு பக்கா ஆல்டர் பண்ணியிருக்காப்புல. இதை ரெடி பண்ண போகிறோம், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஜின் எல்லாம் இறக்கிட்டு இருக்கோம். செயினை கட்டி இன்ஜின் இறக்கி முடிச்சுட்டு உங்களுக்கு அடுத்து அந்த டயர் அப் மோட்டர் இருக்குது, அதை மாட்டி விட்டு உங்கள் பக்கம் கண்டிஷன் ஆடி ரன்னிங் கண்டிஷன் முடிச்சு காட்டுறேன், ஓகேங்களா? பார்ப்பீங்க. அதான் கைஸ், அப்படியே நம்ம பார்ப்போம். ஒவ்வொன்றும் அப்படி மாட்டுறோம், மாற்றம் எல்லாம் பண்ணி கொடுத்துலாம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கொடுமுடியில் கடை இருக்குது. அங்கே வண்டி பார்த்தீங்கன்னா வெளியே பண்ணியிருக்கோம் பாருங்க. எக்ஸல், இது எக்ஸல், ஓகேங்களா? இது பழைய மாடல் பண்ணது. பாக்ஸ் ரொம்ப கீழே ஒட்டினா போட்டிருக்கோம். இப்போ நியூ மாடல் வந்துருச்சு. அப்படியே ஒவ்வொன்றும் பார்ப்பீங்க, ஓகேங்களா? அப்புறம் எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கான அனைத்து ஸ்பேர் பார்ட்ஸும், த்ராட்டிலேருந்து மீட்ரு எல்லாமே நம்மகிட்ட கிடைக்குங்களா? அனைத்து ஸ்பேர் பார்ட்ஸும் கிடைக்கும். உங்கள் பேட்டரி சர்வீஸ் பண்ணாலும் சொல்லுங்க, நீட்டாக பண்ணிக்கலாம். சர்வீஸ் பண்ணி இதை பார்த்தீங்கன்னா ஓகே ப்ரைஸ் போல் பேட்டரி எல்லாமே சர்வீஸ் பண்ணி ரெடி வச்சிருக்கோம். பியூர் பேட்டரி, lithium battery அனைத்தும் சர்வீஸ் பண்ணி தரப்போம், ஓகேங்களா? எல்லா பேட்டரி சர்வீஸ் பண்ணி தரோம். கடை பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கொடுமுடியில் இருக்குங்க. வேணுங்கன்னு கால் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்து நம்ம கன்வர்ஷன் பண்ணி முடிச்சு ரன்னிங் கா காட்டுறோம். மறக்காமல் வீட்டில் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்களா? வீடியோ அது அடிக்கடி வந்துட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சீரிஸ் சுத்தமாக அவுட்டு, சீரிஸ் மாத்திருக்கு. சீரிஸ் பிரித்து மாற்ற போகிறோம், ஓகேங்களா? மாற்றுறது அடுத்து உங்களுக்காகவே ஸ்டாண்டு வாங்கி வீடியோ எடுத்து டெய்லி அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை கன்ஃபர்ம் பண்ணி முடிச்சுட்டு இன்ஜின் இறக்கி முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபிட்டிங் மட்டும் அப்படியே அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம், ஓகேங்களா? ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வந்து.